Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாடல் question paper பார்க்கலாம். கவுந்தியடிகள் ஆன்சர் வந்து சமணத்துறவி. மாதரி ஆயர்குல மா மூதாட்டி. மாதவி ஆன்சர் வந்து ஆடலரசி. கண்ணகி பார்த்திங்கன்னா மாநாய்கனினுடைய மகள். கடிகை என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து அணிகலன். கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டா என கூறும் நூல் வந்து பார்த்திங்கன்னா பழமொழி நானூறு. வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓந்து என திருக்குறளை பாராட்டியவர் வந்து பரணர். நூல் நூலாசிரியர் அறிதல் பார்க்கலாம். பட்டியல் ஒன்று, பட்டியல் ரெண்டு. ஜெயம் கொண்டார் ஆன்சர் வந்து கலிங்கத்து பரணி. காரியாசான் சிறு பஞ்சமூலம். கம்பர் சடகோபர் அந்தாதி. கண்ணகனார் புறநானூறு. என் பாணாக்கா யாகிலுமுன் பற்றல்லால் பற்றிலேன் என்ற வரிகளை பாடியவர். ஆன்சர் வந்து குலசேகர ஆழ்வார். செரு என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வயல். திருக்குறளில் ஏழு என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் வந்து எட்டு. கீழ்கண்ட நூல்களில் தமிழ் மூவாயிரம் என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் வந்து எது அப்படின்னு பார்த்தோன்னா திருமந்திரம். தொண்டர் சீர் பரவுவார் என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து சேக்கிழார். யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதல்ல பிச்சை ஏற்றார்? ஆன்சர் வந்து அறவண அடிகள். தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர். ஆன்சர் வந்து இளங்கோவடிகள். கம்பரை புரந்தவர் யார்? ஆன்சர் வந்து சடையப்ப வள்ளல். ஜியு போப் வந்து திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆன்சர் வந்து ஆங்கிலம். நடுவண் அரசு தமிழிசை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு. குரூக், மால்தோ, பிராகுய் என்பன வட திராவிட மொழிகள். ஒரு லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்றவர். ஆன்சர் வந்து அண்ணல் அம்பேத்கர். திருவிக்கா கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சித்திரக்கவி. பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. மதங்க சூளாமணியை இயற்றியவர் மறைமலை அடிகள். தமிழக அரசு கவிஞர் சாலை இளந்திரையனுக்கு வழங்கிய விருது பார்த்திங்கன்னா பாவேந்தர் விருது. ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. மனநூல் என அழைக்கப்பெறும் நூல் வந்து பார்த்திங்கன்னா சீவக சிந்தாமணி. பொறுத்துக பார்க்கலாம். சிந்தை எண்ணம், நவ்வி மான், முகில் மேகம், புனல்னா நீர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். ரிட்ஸ் சட்ட ஆவணங்கள், சசஷன் ஆக்ட் வாரிசுரிமை சட்டம், சப்ஸ்டான்டிவ் லா உரிமை சட்டங்கள், எவிடன்ஸ் ஆக்ட் சான்று சட்டம். யாழ் கேட்டு மகிழ்ந்தாள் இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது கருவியாகு பெயர். வாரணம் பவ்வம் பறவை புணரி என்பது டேஷை குறிக்கும் கடல். எயிறு என்னும் சொல் சொல்லினுடைய எவ்வகை? பெயர் திரிசொல். அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல். கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எது? ஆன்சர் வந்து மோனை மட்டும் வந்துள்ளது. பெயரெச்சத்தை எடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து வந்த. பொறுத்துக பார்க்கலாம். பட்டியல் ஒன்று பட்டியல் ரெண்டோட பொறுத்துக. அறுவை வீதி ஆடைகள் விற்கும் வீதி, கூல வீதி தானிய கடை வீதி, பொன் வீதி பொற்கடை வீதி, மறையவர் வீதி, அந்தணர் வீதி. துளி கலையரசியால் தைக்கப்பட்டது. இதற்குரிய செய்வினை தொடரை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து கலையரசி துணியை தைத்தாள். ஒரு தாரை ஒன்றாக வையாரே இத்தொடரில் ஒரு தார் என்னும் இலக்கண குறிப்பு பார்த்திங்கன்னா வினையால் அணையும் பெயர். வா என்னும் வேர் சொல்லினுடைய வினையெச்சத்தை கூறு. ஆன்சர் வந்து வந்து. உவமைத்தொகை இலக்கண குறிப்பிற்கு பொருந்தாத சொல்லை காண்க. ஆன்சர் வந்து வெண்ணிலவு. கெடா அ வழிவந்த கேண்மையார் கேண்மை விடாஅர் விழையும் உலகு இத்தொடரில் இடம்பெற்ற அளபெடை பார்த்திங்கன்னா செய்யுளிசை அளபெடை. இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றமற்று என்று ஏற்றுக்கொள்ளப்படும் வழுவை கண்டுபிடி. ஆன்சர் வந்து வழுவமைதி. யவனர் என பழந்தமிழரால் அழைக்கப்பட்டோர் கிரா கிரேக்கர், ரோமானியர். தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருட்களை சரியாக காண்க. ஆன்சர் வந்து பட்டும் சர்க்கரையும். இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி என்னும் உயரிய விருதை வழங்கிய ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஞானபோதினி என்னும் இதனை தொடங்கி வைத்தவர் பார்த்தீங்கன்னா மூசி பூர்ணலிங்கம். பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. காரைக்குடி மிஸ்ஸு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர். ஆன்சர் வந்து முடியரசன். வள்ளலார் பதிப்பித்த நூல் வந்து சின்மய தீபிகை. கவிஞர் சிற்பியினுடைய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் வந்து ஒரு கிராமத்து நதி. அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் வந்து ஆதிச்சநல்லூர். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர். ஆன்சர் வந்து வாணிதாசன். விடிவெள்ளி என்ற புனை பெயரை கொண்ட கவிஞர் வந்து ஈரோடு தமிழன்பன். தமிழக அரசினுடைய தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் வந்து தேன்மழை. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் வந்து பாவாணர். பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யார்? ஆன்சர் வந்து விதுரன். நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர் பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. டேஷ் நெடுநீர்வாய் கடிதினில் மட அன்ன கதியது செலவென்றார். இவ்வடிகள் இடம்பெறும் நூல் வந்து கம்பராமாயணம். புலனழுக்கற்ற அந்தாளன் அந் அந்தணாளன் என பாராட்டப்படுபவர் பார்த்தீங்கன்னா கபிலர். பொருந்தாத நூலை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து புறநானூறு. அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? வளர்ப்பிறையை போன்றது. பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் ரெண்டில் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று, பட்டியல் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒழுக்கத்தின் எய்துவர். ஆன்சர் வந்து மேன்மை. இழுக்கத்தின் எய்துவர். ஆன்சர் வந்து எய்தா பழி. பொறாமை உடையவரிடம் ஆன்சர் வந்து செல்வம் நிலைக்காது. ஒழுக்கம் இல்லாதவரிடம் ஆன்சர் வந்து உயர்வு இருக்காது. வாய்மை எனப்படுவது பார்த்திங்கன்னா தீங்கு தராத சொற்களை பேசுதல். கம்பராமாயணத்தினுடைய மணிமுடியாக விளங்கும் காண்டம் வந்து சுந்தர காண்டம்.
நூறாசிரியம் என்னும் கவிதை நூலினுடைய ஆசிரியர் பார்த்திங்கன்னா கவிஞர் பெரும் சித்திரனார். மடங்கல் என்னும் சொல்லினுடைய பொருள் வந்து சிங்கம். அகநானூற்றினுடைய கடைசி நூறு பாடல்கள் அடங்கிய பகுதி வந்து நித்திலக்கோவை. குறுந்தொகை என்னும் நூலை தொகுத்தவர் வந்து பூரிக்கோ. உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள். பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. ஆன்சர் வந்து ஆசாரக்கோவை. திரைக்கவி திலகம் என்ற சிறப்புக்குரியவர் வந்து மதுரகாசி. சத் சதகம் என்பது நூறு பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். பொறுத்துக பார்க்கலாம். வசன நடை கைவந்த வல்லாளர். ஆன்சர் வந்து ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர். ஆன்சர் வந்து ராமலிங்க அடிகள். தைரியநாதர் வந்து வீரமாமுனிவர். காந்திய கவிஞர் பார்த்திங்கன்னா நாமக்கல் கவிஞர். உவே சாமிநாத ஐயரினுடைய ஆசிரியர் பெயர். ஆன்சர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பொறுத்துக பார்க்கலாம். சிறுமலை பூம்பாறை. ஆன்சர் வந்து குறிஞ்சி நில ஊர்கள். அடுத்தது ஆற்காடு பனையபுரம். ஆன்சர் வந்து முல்லை நில ஊர்கள். ஆத்தூர் கடம்பூர். ஆன்சர் வந்து மருத நில ஊர்கள். கீழக்கரை கீழாங்கரை. ஆன்சர் வந்து நெய்தல் நில ஊர்கள். அடுத்தது இதில் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? ஆன்சர் வந்து ஔவையார். இறந்தும் இறவாது வாழும் தமிழ் மாணவர். அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார், என்றும் வாழ்வார். டேஷ் யார்? அவர் யார் பார்த்தீங்கன்னா ஜியு போப். இந்திய நூலக தந்தை என போற்றப்படுபவர் பார்த்தீங்கன்னா சீரா அரங்கநாதன். வினையே ஆடவர் குயிர் என கூறும் நூல் வந்து குறுந்தொகை. மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே இக்கூற்றை கூறியவர் வந்து வள்ளலார். பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள் ஜப்பான், ஜாவா. இங்கு உடல்நிலை மெய்மயக்கத்தை வந்து குறிக்கக்கூடிய சொல் வந்து உற்றார். பொறுத்துக பார்க்கலாம். பட்டியல் ஒன்று, பட்டியல் ரெண்டு. இரண்டு சீர்களான அடி. ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறளடி. நான்கு சீர்களால் ஆன அடி வந்து அளவடி. ஐந்து சீர்களால் ஆன அடி வந்து பார்த்திங்கன்னா கழி நெடிலடி. ஐந்துக்கும் அதிக சீரடி வந்து ஆன்சர் வந்து நெடிலடி. அங்காப்பு என்பதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா வாயை திறத்தல். கார்குலாம் என்னும் சொல் எவ்வகை வேற்றுமை தொகையை குறிக்கும்? ஆறாம் வேற்றுமை தொகை. பொறுத்துக பார்க்கலாம். பட்டியல் ஒன்று, பட்டியல் ரெண்டு. திணைமாலை நூற்றி ஐம்பது. ஆன்சர் வந்து கனி மேதாவியார். திரிகடுகம் பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து நல்லாதனார். திணைமொழி ஐம்பது கண்ணன்சேந்தனார். புறப்பொருள் வெண்பாமாலை வந்து உவே சாமிநாதர். இல்லை டேஷ் என்பதனோட இலக்கண குறிப்பு பார்த்திங்கன்னா குறிப்பு வினைமுற்று. மைட் is right இதனோட தமிழாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லான் வகுத்ததே வாய்க்கால். பொறுத்துக பார்க்கலாம். குமரன் தென்னை இதெல்லாம் வந்து ஆன்சர் வந்து பொருட்பெயர். காடு மலை ஆன்சர் வந்து இடப்பெயர். பூக்காய் இதெல்லாம் வந்து சினைப்பெயர். திங்கள் வாரம் இதெல்லாம் வந்து காலப்பெயர். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. நாடு நுங்கு நைதல் நொச்சி.
பொறுத்துக பார்க்கலாம். பிறமொழி சொல், தமிழ் சொல். ஐதீகம் உலக வழக்கு, இருதயம் நெஞ்சகம், ஆஸ்தி சொத்து, உபசரித்தல் விருந்தோம்பல். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. வானூர்தி ஓர் அறிவியல் ஆக்கம். இலக்கண குறிப்பு அறிக. பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொறுத்துக. ஒரு சொல் தொடர். ஆன்சர் வந்து தடக்கை. வினைத்தொகை பார்த்திங்கன்னா சூழ்கழல். அதுக்கப்புறம் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆன்சர் வந்து குவா. சொல்லிசை அளபடை பார்த்திங்கன்னா தழிய. ஜியு போப் தொகுத்த நூலினுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் செய்யுட்கலம்பகம். கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் பார்த்திங்கன்னா ராச தண்டனை. வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்திருக்கும் என்று காந்தியடிகள் அந்த நூலில் கூறினார். ஆன்சர் வந்து தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்ற கூற்றுக்குரியவர் தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு செப்டம்பர் பதினேழு. சட்டை என்ற சிறுகதையை எழுதியவர் ஆன்சர் வந்து ஜெயகாந்தன். கிறிஸ்துவ சமயத்தாரினுடைய கலைக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல். ஆன்சர் வந்து தேம்பாவணி. மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் ஆன்சர் வந்து கவிமணி. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஆன்சர் வந்து அயோத்திதாச பண்டிதர். பம்மல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை. ஆன்சர் வந்து சுகுல விலாச சபை. இந்திய அரசியலில் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் ஆன்சர் வந்து சி ராஜகோபாலாச்சாரியார். பூக்களில் வந்து சிறந்த பூ எது அப்படின்னு சொல்லிட்டு பருத்தி பூ என கூறியவர் வந்து திருவி கல்யாண சுந்தரனார். குயில் என்ற இதழை நடத்தியவர் ஆன்சர் வந்து பாரதிதாசன். ஒரு கூலும் மின்னூட்டத்தில் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ரெண்டு ஐந்து இன்ட்டு பத்து பவர் பதினெட்டு எலக்ட்ரான்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.